திலீப் வைசால் வீதி. சார், இஸ்லா இஸ்லாமிய நண்பர் ஒருத்தர் சொன்னார் சார், திலீப் வைசால் வீதி.
பேர் பேரு பேர் பேரு திலீப். சரி.
இஸ்லாமிய நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, இந்த மாதிரி எங்க மார்க்கத்துல கடவுள் இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் கடுமையான தண்டனை இருக்கு, நெறிமுறைப்படி வாழ் கட்ட வாழ்றவங்களுக்கு சொர்க்கம் இருக்கு. நீங்க கூட சொன்னீங்க சொர்க்கம் நரகம் எல்லாம் இருக்குன்னு. எதற்காக இந்த ஒரு பரீட்சை எக்ஸாம் மாதிரி தான் இருக்கு சொல்ல போனா. இது எதற்காக இந்த எக்ஸாம்? இதுக்கு ஒரு சின்ன விளக்கம் வேணும். அது போக இறை நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா இறை நம்பிக்கை இல்லாத எத்தனையோ பேர் இப்போ வாழும் போதும் இறந்த பிறகும் பேரும் புகழோடு இருக்கிறார்கள். எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் உண்மையிலே ஏதாவது தண்டனை இருக்கா, இல்ல மறுமையில தண்டனை இருக்குன்னு சொல்ல வரீங்களா? அப்படி சொன்னீங்கன்னா நாங்க அதை எப்படி நம்புறது?
அதாவது இந்த உலகத்துல கெட்டவங்களா வாழ்ந்தவங்க எவ்வளவு பேர் பேரும் புகழோட இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்கள பத்தி என்ன செய்யறோம், உலகத்துல புகழ்ந்து பேசுறோமே, அவங்களுக்கும் அந்த உலகத்துல தண்டனையா இருக்குன்னு கேட்கிறாரு. நாம அப்படி சொல்லவே இல்லை. உலகத்துல நல்லவங்களா தான் இருப்பாங்க, கெட்டவர்கள் தான் நல்லா செழிப்பா வாழ்வாங்க, கெட்டவர்களுக்கு தான் அதிகமான சந்தோஷங்கள் இருக்கும். நல்லவர்கள் தியாகம் விட்டு கொடுக்கணும், நல்லவர்கள்னா விட்டு கொடுக்கணும், நல்லவர்கள்னா தியாகம் பண்ணணும், நல்லவர்கள்னா ஒரு வரம்புக்குள்ள நின்று செயல்படணும். கெட்டவர்கள்னா அதெல்லாம் கிடையாதுங்கையில நிறைய இன்பங்கள் கிடைக்கும், நிறைய சந்தோஷங்கள் கிடைக்கும், நிறைய பணம் காசுகள் கிடைக்கும், நிறைய புகழ் கிடைக்கும், அதெல்லாம் நிச்சயமா கிடைக்கும். அது வந்து வரலாற்றுல நீங்க சொல்றபடி நடக்கும் என்பதை இஸ்லாமே எங்களுக்கு சொல்லி தந்துருது. அதனால எந்த ஒரு தவறுக்கா இருந்தாலும் நியாய தீர்ப்பு நாள் என்பது மறுமையில் தான் ஜட்ஜ்மெண்டே தவிர இந்த உலகத்தில் ஜட்ஜ்மெண்ட் கிடையாது. இந்த உலகத்துல நான் பெரிய கோடீஸ்வரனா வாழ்ந்தேன் என்று சொன்னா அது நான் நல்லவனா இருந்ததுக்கு கிடைச்சது இல்லை. நான் ஒரு பிச்சைக்காரனா வாழ்ந்தேன் என்று சொன்னா அதனால நான் கெட்டவங்கிறது இல்லை. நான் ஒரு கோடீஸ்வரனா வாழ்ந்தேன்னு வைங்களேன், இவன் நல்ல மனுஷன்ப்பா, அதனாலதான் கோடீஸ்வரனா இருக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடாது. இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் உலகத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய மார்க்க நம்பிக்கைப்படி கொசுவின் ரெக்கை அளவுக்கு கூட இந்த உலகத்தில் அல்லாஹ், இந்த உலகத்திற்கு அல்லாஹ்விடத்துல மதிப்பில்லை. இந்த மொத்த உலகமுமே இறைவன் வைத்திருக்கிற அந்த கஜானாவோட ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா ஒரு கொசு ரெக்கைக்கு கூட சமானம் இல்லை. நமக்கு தான் கோடீஸ்வரன், நமக்கு தான் லட்சாதிபதினு பெருசா தெரியுது. இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை இறைவனுடைய பார்வையில. அதனால மறுமையில் தான் தண்டனை என்பதுதான் மார்க்கத்துல உள்ளது. இன்னும் சொல்றோம், ஒன்பது கொலை ஒருத்தன் செய்யறான், நம்ம மனசாட்சியே அந்த அந்த ஜட்ஜ்மெண்ட் ஏத்துக்கிறது பாருங்க. ஒன்பது கொலை செஞ்சவனுக்கு ஒன்பது தடவை மரண தண்டனை கொடுக்கணும். ஒழுங்கான தீர்ப்பு வழங்கப்பட்டால் கூட என்ன கொடுத்துருவோம்? அதிகபட்சமா ஒரு மரண தண்டனை கொடுப்பீங்க. ஒரு ஆளை கொன்றதுக்கு ஒரு தடவை எடுப்பீங்க. ஒன்பது பேரை கொன்றதுக்கு ஈக்குவலா தண்டனை கொடுக்க இயலுமா?
மனுஷன் வச்சுக்கிற தண்டனையில அப்படி முடியாது. இறைவனுடைய தண்டனையில ஒரு கொலை செஞ்சவனுக்கு, ரெண்டு கொலை செஞ்சவனுக்கு, பத்து கொலை செஞ்சவனுக்கும் தகுந்த மாதிரி தண்டனை கொடுக்கறதுக்கு அந்த செட்டப்ல தான் முடியும். திரும்ப திரும்ப தோலை உருவாக்கி திரும்ப திரும்ப அவனை வந்து தண்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இது ரெண்டாவது நீங்க கேட்டதுக்கு உள்ள பதில். முதல்ல என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, இப்படி எதுக்கு இந்த பரீட்சை இறைவன் வைக்கணும்? அவர் ஆரம்ப கேள்வி என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, இந்த உலகத்தில் நம்மளெல்லாம் படைச்சு விட்டு நீ நல்லவனுக்கு அது தருவேன், கெட்டவனுக்கு தருவேன் பயங்காட்டி, அப்புறமேல சொர்க்கம் தருவேன் நரகம் தருவேங்கிற இந்த பரீட்சையை இறைவன் ஏன் வைக்கணும் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு இஸ்லாமிய வட்டத்தில் நின்று நாம் சொல்வதாக இருந்தால், ஒரு ஒரு அரசாங்கம் இருக்குது. ஒரு அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நீ வந்து மழை நீர் சேகரிக்கணும், நீ வந்து ஹெல்மெட் போட்டுட்டு தான் போகணும், நீ வந்து ரெட் லைட் போட்டாங்கன்னு சொன்னா, ரெட் லைட்னா வீதியில சாலையில அந்த டிராபிக் விதியை கடைபிடிச்சு வண்டியை நிப்பாட்டிடணும், பச்சை லைட் போட்டாதான் போகணும், இந்த மாதிரி இவ்வளவு ரூபா வரி கட்டணும் என்றெல்லாம் ஒரு அரசாங்கம் நமக்கு சட்டம் போடுதுங்க. அரசாங்கம் சட்டம் போட்டா என்னத்துக்கு அந்த சட்டம் போடுறேன்னு நம்ம கேட்க கூடாது, கேட்க மாட்டோம். ஏன் கேட்க மாட்டோம்னா, அது கொடூரமான சட்டம் போட்டா நம்ம கட்டுப்படுவோம். கொடூரமான சட்டமா இருந்தா கூட அரசாங்கத்தை நம்ம என்ன பண்றது, நம்மள்ட்ட என்ன முடியும் என்று நினைத்து கொண்டு அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு சட்டங்களுக்கும் மனுஷன் கட்டுப்படுறான். அப்ப நீங்க ஒரு அரசாங்கத்துக்கு என்ன அந்தஸ்து கொடுக்கிறீங்களோ அதை விட கோடி கோடி மடங்கு அந்தஸ்து கடவுளுக்கு கொடுக்க கூடாதா? படைச்சிருக்கிறான், நம்மளை உருவாக்கி இருக்கிறான், இந்த சூரியனை அவன் தான் படைச்சான், சந்திரனை இவ்வளவு செட்டப் பண்ணக்கூடிய இறைவனுக்கு வந்து நம்மளை டெஸ்ட் பண்ணக்கூடிய உரிமை இருக்குங்கிறத ஒத்துக்கிறணும். ஒரு பள்ளிக்கூடத்து வாத்தியார்ட்ட போய் சேர்றோம், சேர்த்தவன போட்டு என்ன செய்யறாரு, கட்டுமையா போட்டு கஷ்டப்படுத்தி பரீட்சைன்னு வச்சு நம்மளை சாவடிச்சு மூணு மாசம் நம்மளை கஞ்சி காய்ச்சி கடைசியில பரீட்சைன்னு வச்சு இந்த வெறும் நம்பர் போடுறதுக்காக வேண்டி இவ்வளவு கஷ்டப்படுத்துறாரு. என்னத்துக்கே நீ தானே பாடம் நடத்துற, பார்த்து நல்லவன் கெட்டவன் முடிவு பண்ணிட்டு போயா அப்படின்னா, இந்த கூமுட்டை இருக்கானே அவன் சொல்லுவான், டெஸ்ட் வச்சுதான் நான் ஜெயிச்சிருப்பேன். அவன் என்ன சொல்லுவான், பரீட்சை வைக்காம ஒரு வாத்தியார் முடிவு பண்ணாருன்னு வைங்க, மனுஷன் என்ன பேசுவான், இவர் பரீட்சை வச்சு பார்த்திருக்கானு அப்படின்றான். அதுக்காக தான் என்ன பண்றோம், ஒரு வாத்தியாருக்கு வந்து மாணவனுடைய திறமையை சோதிக்கிறதுக்கு வந்து உரிமை இருக்குன்னு நம்ம ஒத்துக்கிறோம். வாத்தியார் நம்மளை படைச்சாரா, நமக்கு உணவுக்கு அவர் பொறுப்பா, நமக்கு தேவையான அவர் தர்றாரா, அவருக்கே இந்த அதிகாரம் இருக்குன்னு சொன்னா, சூப்பர் பவர் என்று ஒருவனை நம்ம ஏற்றுக்கொண்ட பிறகு அவனை எதிர்கேள்வி கேட்க இயலாது என்ற ஒரு நிலையில் நம்ம இருக்கும் பொழுது இறைவனுடைய செட்டப்பு கட்டுப்படணும். இறைவன் அப்படி படைச்சிருக்கிறான், நமக்கு நன்மை தருவதற்காக வேண்டி யார் அதிகமான நன்மைகள் செய்யறாங்களோ அவங்களுக்கு பரிசு கொடுப்போம், யார் தீமை செய்யறாங்களோ தண்டிப்போங்கிறதுக்கு அவனுக்கு இறைவன் நாடுகிறான். இறைவன் விருப்பத்துக்கு நம்ம கேள்வி கேட்டோம்னா அதை எதிர்த்து நமக்கு என்ன செய்ய இயலும்?
இன்னொரு இறைவனை உண்டாக்கிட முடியுமா? அவன் இப்படித்தான் அமைச்சிருக்கிறான் செட்டப். அப்ப எப்படி ஒரு கவர்மெண்ட் எதிர்த்து, ஒரு பள்ளிக்கூடத்து ரூல் எதிர்த்து நம்ம வந்து அந்த பச்சை சட்டை போட்டு வான்னு சொல்லுவாங்க. ஒரு யூனிஃபார்ம்ல எல்லாம் புளு ஷர்ட் போட்டு வாமா, ஏன்டா புளு, நான் பச்சை போட்டு வந்தா என்னன்னு கேட்க இயலுமா? புளு பொண்ண போடுறோம் ஏன்னு கேட்டா அவன் ஒரு கல்வியை தர்றாங்கிற ஒரு காரணத்துக்காக நம்ம பண்றோம். அதே மாதிரி கடவுளுக்கு சில அதிகாரங்கள் இருப்பதை ஒப்புக்கொள்வதற்கு பேர் தான் மதம். ஒப்புக்கொள்ளன்னா சரி வராது. இல்லைன்னா அவன் என்ன செய்வீங்க அப்புறம்? இல்லைன்ட்டு போயிடணும். கடவுள் இருக்கான்னு ஒத்துக்கிட்டோம்னு சொன்னா அவனை அதிகாரம் படைச்சவனா கருதுங்க. இல்லைன்னா கடவுள் இல்லைன்னு தான் போகணுமே தவிர அது கடவுளாவும் இருக்கணும். ஏன் சொல்ல கேட்டு தான் கடவுள் நடக்கணும்னு நினைக்கலாமா? அவன் சொல்ல கேட்டு தான் நம்ம நடக்கணும். இதனாலதான் அதுக்கு பதில் கிடையாது. கடவுள் அப்படித்தான் அமைச்சிருக்கிறார்.